உடல் முழுவதும் செய்தித்தாள்களை ஒட்டிக்கொண்டு சுத்தம் சுந்தரராஜன் நூதன முறையில் புகார் மனு அளித்தார். புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறையில் 22 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணியாற்றும் கணபதியை மாற்றக் கோரி புதுச்சேரி 10 ரூபாய் சட்ட இயக்கம் சார்பில் கடந்த 29/1/2025 அன்று தலைமை செயலகத்தில் உள்ள பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை செயலரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. அந்த புகார் மனு மீது இதுவரை எந்த ஒரு தகவலும் 10 ரூபாய் சட்ட இயக்கத்திற்கு வரவில்லை என கூறப்படுகிறது. அந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கும் விதத்தில் இன்று 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகு மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சுத்தம் சுந்தரராஜன் ஆகியோர் அரசு செயலரிடம் இன்று நினைவூட்டு கடிதம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சுத்தம் சுந்தரராஜன் அவர்கள் நூதன முறையில் தன் உடல் முழுவதும் செய்தித்தாள்களை ஒட்டிக்கொண்டு மணக்குள விநாயகர் கோயில் வீதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றம் அருகிலிருந்து செய்தி மற்றும் விளம்பரத்துறை அலுவலகம் நோக்கி நடைபயணமாக சென்று அரசுக்கு தனது எதிர்ப்பை தெரிவித்தார். மேலும் அலுவலகத்திற்கு சென்ற அவர் கணபதி அவர்களுக்கு இந்த நினைவூட்டு கடிதத்தை நினைவுபடுத்துகிறேன் என்றும் கூறினார். இதில் 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகு உட்பட இயக்க தலைவர்கள் பலர் உடனிருந்தனர். உடல் முழுவதும் செய்தித்தாள்களை ஒட்டிக்கொண்டு நூதன முறையில் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்த சுத்தம் சுந்தரராஜன் அவர்கள் செய்த இந்த செயலால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா, ஒன்று முன்னாடி வேணும், ஒன்று முன்னாடி வேணும்.
சுரேஷ் வேணுமா மச்சான்? அவருக்கு ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். பாய், என்ன ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். சுரேஷ், சுரேஷ், கொஞ்ச நேரம் சுரேஷ்.
புதுச்சேரி 10 ரூபா சட்ட இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுத்தம் சுந்தரராஜன் பேசுகிறேன். கடந்த பல வருடங்களாக ஒரு துறையில், ஒரே துறையில், ஒரே இதில், ஒரே சேரில் கடந்த 25 22 காலமாக பணிபுரிகிற கணபதி என்கின்றவரை மாற்ற சொல்லி பல கட்ட போராட்டங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் நடந்தது. இந்த போராட்டத்திற்கு இந்த அரசு, இந்த செய்தித்துறை அரசு எந்த விதமான செவி சாய்க்காமல் செவடங்காதில் சங்கு ஊதுவது போல் நடந்ததால் நாங்கள் கடந்த மாதம் 1ஆம் தேதி இது சம்பந்தப்பட்ட தலைமைச் செயலகத்தில் ஒரு மனுவை கொடுத்தோம். இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆதலால் இன்று நினைவூட்டல் கடிதம் கொடுத்துவிட்டு இங்கு செய்தித்துறையில் நினைவு ஊட்டுறோம். ஏன்னா மறந்துடுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் மது போதையில் இருக்குது. காலையில் ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சு. அதனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் என்று புதுச்சேரி 10 ரூபா சட்ட இயக்க சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்த நகர்வு இது பற்றி எந்த விதமான செய்தியும் எந்த விதமான பணியும் நடக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் கணம் கோட்டார் அவர்களை நாட இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. புதுச்சேரி 10 ரூபா சட்ட இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுத்தம் சுந்தரராஜன்.